நாகரிகம்ங்கிறது எனக்கு மட்டும்தானா? திரும்ப திரும்ப சொல்கிறேன், வாங்க சீமானா வாங்க, வாங்க தங்கச்சி, வாங்க ஐயா, வாடா seeman என்னடா சொல்கிறான்னு தான் கேட்பேன். நான் ராம்நாரத்து காட்டாங்கிறத மறந்துட்டு நீங்கள் ஆடக்கூடாது. வாங்க எல்லாரும் விடக்கூடாது அப்படின்னு. ஐயா 36 லட்சம் வாக்கில் எனக்கு குறைஞ்சது 25 லட்சம் வாக்கு திமுக குடும்பத்திலேருந்து தான் போட்டிருக்கான். வேணா புள்ளி வரத்தை எடுத்து வேணா பார்த்துக்குங்க. அப்பா திமுகவில் இருந்தால் பிள்ளை பேரெல்லாம் என் கூட இருக்கான். அந்த பயத்தில் தான் நீங்கள் பெண்கள் அதிகமாக எனக்கு இளம் பெண்கள் ஓட்டு போடுறாங்க, இளம் பிள்ளைகள் ஓட்டு போடுறாங்க. அதுவும் புதுசாக படிச்சுட்டு வர புதிய வாக்காளர்னா குறி வச்சிங்க. புரட்சி பெண்கள் ஒரு 1000 கொடுப்போம், தமிழ் புதல்வன் ஒரு 1000 கொடுப்போம். அது 18,000 தம்பி, ஒரு ஓட்டுக்கு 18,000 கொடுக்குறீங்க. 3.5 லட்சம் பேருக்கு 18 மாதம் இருக்கு, 18,000 கொடுக்குறீங்க, அவ்வளோதானே? உண்மையிலேயே அவர்கள் மேலே அக்கறை இருக்கு. இதெல்லாம் திட்டம்னு சொன்னால் அது வெக்கப்படணும் தம்பி. இது ஒரு திட்டமா தம்பி? படித்து முடித்து விட்டு வெளியில வர்ற இளைஞர்களுக்கு அவர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்து அவர்களுக்கு ஒரு வருவாய் பெருக்கத்தை ஏற்படுத்தி தன் காலில் நின்று வாழ்கிற வாழ்வை பெண்களுக்கு ஆண்களுக்கு கொடுக்கறதுக்கு பேர் தான் திட்டம். அப்படி இல்லை.
இல்ல, அரசு பள்ளி மாணவர்களுக்கு தானே கொடுக்குறாங்க, எல்லாருக்கும் கொடுக்குறாங்க.
அரசு பள்ளி மாணவர்கள் நாங்கள் கேட்குறோம், அரசு பள்ளி கல்லூரி கல்லூரியா இருக்கா? கல்லூரியா இருக்கா? 300 பெண்கள் படிக்கிற அரசு பள்ளியில் ரெண்டே ரெண்டு கழிவறை இருக்கு. ஆனால் நீங்கள் 482 கோடிக்கு செலவிறக்குறீங்க, பல நூறு கோடிக்கு சமாதி கட்டுறீங்க, பல கோடிகளை 50-60 கோடிகளை செலவழித்து கார் பந்தயம் விடுறீங்க. உங்களையெல்லாம் நாங்கள் எந்த கணக்கில் சேர்க்கறது? மேற்கூரை இல்லாத பள்ளிகளில் மரத்து நிழலில் படிக்கிற பிள்ளைகளை விழுப்புரத்தில் நான் எடுத்து காட்டுட்டா? வலையொலியில் நீங்கள் பார்க்குறீங்களா இல்லையா? அதை அன்றாட செய்திகளை நீங்கள் ஒரு செய்தியாளராக நீங்கள் சொல்லுங்கள். அத்தியாவசிய தேவை மக்களின் நலன் சார்ந்து நீங்கள் போகாமல் இல்லம் தேடி மருத்துவம், நீங்கள் மக்களை தேடி மருத்துவம், நீங்கள் கடைசியா இப்போ இல்லம் தேடி இளைஞர்ன்றீங்க. seeman பின்னாடி கூட்டம் வருதுன்னா கூட்டம் பேசுனா கேட்க வருது. காசு கொடுத்து கூட்டிகிட்டு வர்ற நீங்களே நம்பிக்கையோடு இருக்கும்போது தானாக கூடுற கூட்டத்தை பார்த்தா எங்களுக்கு நம்பிக்கை வர்றதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு? இப்போ ஒரு கல்லூரியில் கூட்டிகிட்டு போய் என்னை பேச விட்டுருங்க பார்ப்போம். உளவுத்துறை போதும், நாங்கள் ஐஎஸ்லேருந்து வர்றோம், எதுக்கு அவரை கூப்பிடுறீங்க, அவர் என்ன பேசுவார், அவர் ஏதாவது பிரச்சனைக்குரியதை பேசிட்டாருன்னா நீங்கள் பொறுப்பேற்பீங்களா, இதெல்லாம் கேட்டால் யார் கூப்பிடுவா? அது மாதிரி தான் அந்த தனியார் முதலாளி அவருக்கு இடம் கொடுத்தா அது போட்டு தினம் அவருக்கு அழைச்சி பேசுனா என்னை ஆளை விடுங்கப்பான்னு தான் சொல்லுவார். அந்த மாதிரி இடம் இல்லை. அந்த நெருக்கடியை நான் அனுபவிச்சா அதை தம்பியாக அனுபவிப்பார். அது ஒரு வழி கிடையாது.
இன்னைக்கு யூடியூப்பை திறந்தாலே வந்து மூத்த பத்திரிகையாளரும் சரி, நிறைய பேர் விமர்சனம் செய்யறதுன்னா அரசியல் நாகரிகம் வந்து மேடை பேச்சுல வந்து seeman இன்னும் வந்து கட்சி தேரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
அதாவது எனக்கு முன்னாடி கட்சி நடத்தி ஆட்சி நடத்துகிற திமுகவை கற்றுக் கொடுக்க சொல்லுங்க இந்த அரசியல் விமர்சகர்களை.
இல்ல, அவங்க பண்ணாங்கன்னா நீங்களும் பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு
நீங்கள் அவங்க வலையொலியில் திறந்தவொடனே என்னைய இந்த மகனை அந்த மகனை அவனை இவனை அதெல்லாம் நீங்கள் கேட்கறது இல்லையா? எங்கள் ஆத்தா எங்கள் அம்மா என் மனைவியெல்லாம் கேவலப்படுத்தி அவங்களையெல்லாம் கேவலமாக கொச்சையாக பேசுகிறேன்னு நீங்கள் கேட்கறது இல்லை. காதில் அப்போ பஞ்சு வச்சு கவுந்து படுத்துக்கிறீங்களா? படுத்துக்கிறீங்களா? நாகரிகம்ங்கிறது எனக்கு மட்டும்தானா?
தலைவரா ஒரு ஒரு
எது
பேச வேணாம்னு நினைக்கிறாங்க.
சரி, வேற ஆளை வச்சு வாடகைக்கு வாங்கி பேசுறதா?
இல்ல யாரும் பேசக்கூடாது.
நான் பேசினாதான் நீங்க கவனம் காது கொடுத்து கேட்குறீங்க. நான் பேசினாதான். நீங்க பேசாத அப்படின்னு கண்டிச்சிருக்கணும். என் பிள்ளை யாரும் பேசுறாங்களா? அப்ப நீ என்னை பேசுற, அப்ப அது முற்றுப்புள்ளி வைக்கணும்ல. தொடர்ச்சியா பேசிட்டே இருக்க, ஒரு அளவு தானே.
காவல்துறையினர்.
நான் வந்து யாரையும் பேசல. நீங்க பேசுன மாதிரி நான் வேணா வலைவெளி உங்க ரெண்டு பேரும் எண்ணம் கொடுங்க. ஐயா கருணாநிதியிலிருந்து, ஐயா ஸ்டாலினிலிருந்து, தம்பி உதயநிதியிலிருந்து, முக்கியமான எங்க ஐயா வெற்றி கொண்டான்ல இருந்து, தங்கச்சி நீங்க எந்த மொழியில பேசுறீங்களோ அந்த மொழியில தான் உங்களுக்கு பதில் சொல்லணும். அப்பதான் உங்களுக்கு புரியும். இது நான் இல்லை, என் தலைவனும் எனக்கு கற்றுக் கொடுத்தது. எதிரி எந்த மொழியில பேசுறானோ அந்த மொழியில பேசி புரிய வைன்னு. நீ துப்பாக்கி எடுத்தா நானும் துப்பாக்கி தான், நீ கருத்துனா நானும் கருத்து. திரும்ப திரும்ப சொல்றேன், வாங்க சீமானா வாங்க, வாங்க தங்கச்சி, வாங்க ஐயா, வாடா seeman என்னடா சொல்றான்னு தான் கேட்பேன். தங்கச்சி நீங்க வெட்ட அருவாளை ஓங்கும்போது நாங்க தேவையில்லாம சொன்னாலும் என்ன சொல்வேன். உன்னை மாதிரி எனக்கு பேச வரும்னு நீ தெரிஞ்சுக்கணும்ல. இந்த இடத்துல நிக்கிறதுனாலேயே நான் ஜனநாயகவாதின்னு நினைச்சிட்டீங்கன்னா நான் ராம்நாரத்து காட்டாங்கிறத மறந்துட்டு நீங்க ஆடக்கூடாது. நீங்க எல்லாம் கையோடு காலோடு பிறந்த மாதிரி வாளோடும் வேலோடு பிறந்த கூட்டம் நாங்க. சும்மா குறுக்கு மார்க்கா ஓடிட்டு கூடாது. நீ கண்ணியமா பேசு, நான் கண்ணியமா பேசுறேன். எந்த மேடையில் பேச வேண்டிய தேவை வருது? நீ பேசுறதுக்கு பதில் இப்படியும் எங்களால் சொல்ல முடியும், பார்த்துக்க. நான் ஒன்றும் கொச்சையெல்லாம் பேசலையே, இப்படி பேசியிருப்பேன், அதை வேணா அடுத்து வெளியிடுறியான்னு கேட்டேன். வெளியிட முடியாதுல்ல. ஆனால் நீ எப்படி பேசுற? ஏன் எங்கள் அண்ணன் திரும்ப பேசுறாரு, காவல் போலீஸ்காரன் வருவான் அப்படி விசாரிப்பான், இந்த மாதிரியெல்லாம் பேசி விசாரிப்பான்னு. அதே தான் நானும் சொல்கிறேன். அது என்ன தங்கச்சி, நீங்கள்லாம் பேசும்போது ஜனநாயகமாக இருக்குது, நாகரிகமாக இருக்குது, நாங்கள் பேசிட்டா ஐயோ நாகரிகம். அப்படி ஒரு நாகரிகம் எனக்கு தேவையில்லை. நான் வந்து சன்னியாசம் வாங்கிட்டு போயிட்டு அப்படி தீட்சை பெற்றுக்கிட்டு அப்படி இருக்கிற ஆள் கிடையாதுல்ல.
இல்ல முதல்வரோ உதயநிதி ஸ்டாலின் நீங்க சொல்ற குற்றச்சாட்டோ யாருக்கும் மேடையில அந்த மாதிரி பேசி கேட்டது இல்ல. அதனாலதான் நான்
குட்டி கதையை குட்டி தான் சொல்லும்னுது. ஐயா ஸ்டாலின் பேசுனது தெரியுமா அம்மா ஜெயலலிதா பற்றி? தம்பி உதயநிதி ஐயா எடப்பாடியை அப்படி காலில் வந்து விட்டா கவட்டுக்குள்ளேயே நுழைஞ்சிருவாருன்னு பேசுறாரு. பேசியிருக்காரா இல்லையா? அவர் சொல்றாரு, சின்னம்மாவே அம்மாவாக்கும், சின்னம்மாவே அம்மாவாக்கும். ஏடா நடராஜன் முட்டிக்கால் போட அவ்வளோ முயன்று முடியாது, நீங்கள் என்னடா பண்ணுவீங்க? இதெல்லாம் கேட்டுட்டு தானே இருந்தீங்க. கொள்கை பிறப்பு சிறப்பு பேச்சாளர் கேட்டுட்டு தான் இருந்தீங்க நீங்கள் எல்லாம். அப்போ எனக்கு கோவம் வரும்ல. சசிகலா பேசுனானே எங்கள் அம்மா பேசுனா என்ன சொல்லுங்க?
இல்ல, அது தொடர்பா
அன்னைக்கு எங்க ஐயா வைரமுத்தோட அம்மா வந்து எச் ராஜா அசிங்கமா பேசும்போது நீங்க எல்லாம் வாய் மூடிட்டு தான் இருந்த. நான் தான் சொன்னேன், எங்க அம்மா வைரமுத்து அம்மா பேசுனா, எங்க அம்மா அண்ணம்மா பேசுனா, எல்லாரும் எனக்கு தாய் தான். அப்படிதான் நான் நினைப்பேன், கோவப்படுவேன். நீங்க நாகரிகமா பேச கத்துக்கிறீங்க.
எனக்கு கற்றுக் கொடுக்காதீங்க, எனக்கு தெரியும் எதை பேசணும், எது நாகரிகமற்ற சொல் அப்படின்னு. நீ சொல்லும்போது நான் சொல்லும்போது உங்களுக்கு இவ்வளோ வலிக்குதுன்னா, நீங்கள் இவ்வளோ காலமாக எங்களை பேசும்போது நாங்கள் எவ்வளோ வலி தாங்கின்னு இருப்போம். சண்டாளன்னு சொன்னது இவ்வளவு காயம்படுது உங்களை என்ன? எத்தனை ஆண்டுகளா ஒரு தமிழ் பேரினத்தின் பிள்ளைகளை எங்கள் அடையாளங்களா திராவிட நாகரிகம், திராவிட பண்பாடு, கீழடி. ஏன் தமிழர் நாகரிகம் தமிழர் பண்பாடுன்னு சொன்ன உனக்கு வலிக்குது? திராவிட நாகரிகங்கிற, இந்திய பண்பாடுங்கிற என்னடா உங்களுக்கு அந்த ஏதரா இந்தியாங்கிற நாடு சொல்லு. 2200 ஆண்டுக்கு முன்னாடி திராவிடன் யார் திராவிடன்? அந்த சொல்லு எது? சேட்டை தானே அதெல்லாம். இத்தனை ஆண்டுகளா எங்களை திராவிட முகமுடியில மறைச்சிருந்தீங்களா? அப்ப எவ்வளவு வழிதாங்கி இருப்போம். அது அன்னைக்கு அந்த இடத்துல நின்று அண்ணன் சண்டை போட்டேன், பிரிச்சுட்டு போனாரு, திருப்பியும் நடத்துறாரு. இப்போ நீங்களாம் நினச்சி பாருங்க, நீங்கள் ஓட்டுவீங்களா? நான் ஓட்டுவேனா? நம்ம அக்கா தங்கச்சி யாராவது ஓட்டு, அவ யார் ஓட்டு உள்ளே ஓட்டுறவன உனக்கு தெரியுமா? சரி, அப்படிதான் நீ கார் ஓட்டுனா அந்த சோழாபுரத்தில் அந்த கார் ஓட்டுறதுக்குன்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே ஓட்டலாம். வெகுவாக நீங்கள் நேப்பியார் பாலம், அந்த முக்கியமான சாலை நீங்கள் வேணால் பாருங்கள், அது பக்கத்தில் மருத்துவமனை இருக்குது, அது இருக்குது. இதில் வந்து எங்கே எப்படி ஓட்டுவீங்க? எதுக்கு அந்த இடத்துல ஓட்டணும்னு என்னப்பா இருக்கு? வெகுவான மக்கள் பயன்படுத்தக்கூடிய முக்கியமான சாலையை மறித்து அது எதுக்கு அது? நீங்கள் உண்மையிலே விளையாட்டுங்கிறது தம்பி, இவ்வளோ பெரிய நாடு, 180 கோடி மக்களை தொட்ட நாடு, இவ்வளோ பெரிய இளைஞர் வளர்த்த வச்சிருக்கிற நாடு வெண்கல பதக்கத்துக்கு நிறைவடைந்து வந்துருது. தம்பி கவனிங்க, வெண்கல பதக்கத்துக்கு நிறைவடைந்து வந்துருது. ஒரு தங்கச்சி வந்து அவள் போராட்டத்திலையும் பங்கேற்றா. கடைசியாக அவள் பாருங்க எவ்வளோ வருந்தி உடல் எடையை குறைச்சி அந்த 50 கிலோ பிரிவில் போய் விளையாடலான்னு போனால் அதில் 100 கிராமில் தள்ளி அடிச்சிடான். அவ்வவைக்கு தலைகுனிய வேண்டியதில்லை. ஒவ்வொரு குடிமகனும் இந்த நாடு அவமானப்படணும். இது எப்படி இன்னும் ஒரு பெண்மகள் இதில் வரணும், நம்ம சாதிக்கணும்னு யாருக்காவது ஒரு எண்ணம் வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? எப்படி வரும்? இவ்வளோ பெரிய நாட்டில் ஒன்று கூட நம்ம தங்க பதக்கம் வெல்ல முடியல, ஒன்று கூட முடியல. அது ஈட்டி எறியதில் அந்த தம்பி வருவார்னு நினச்சா அவரையும் முந்திட்டு அவன் போயிட்டான். ரெண்டாவது இடத்துக்கு நம்ம வர வேண்டியது இருக்கு, வெள்ளி பதக்கத்தில் நிற்க வேண்டியது இருக்கு. இப்போ இந்த மாதிரி ஒரு கீழே இருந்து ஆர்வத்தில் இருக்க பிள்ளைகளை கண்டு உணர்ந்து வெளிக்கொண்டு வந்து அவர்களுக்கு நல்ல உணவு கொடுத்து, தங்க இடம் கொடுத்து, தனித்திறன் ஆற்றலை வளர்த்தெடுக்கிறதுக்கு விளையாட்டுத்துறை பயன்படுத்தினா சரி. உண்மையிலேயே முருகனுக்கு சரியலா இல்லை எங்க சீமானுக்கு பயந்துக்கிட்டு சரியலா? நீங்க உண்மையிலேயே செய்யணும்னா நீங்க நேத்து ஆட்சிக்கு வரலையே. முருகன் புதுசா திடீர்னு சுயம்பா முளைச்சு வந்த கடவுள் ஒன்றும் இல்லையே. அவன் பலாயிரம் ஆண்டுகளா இருக்கிற எங்கள் இணை இறை. அன்னைக்கெல்லாம் உங்க வேலை நான் தூக்கும்போது கேவலமா முரசொலியில கற்று எழுதின பெருந்தகைகள் யாரு? நான் திருமுருக பெருவிழா நடத்தி வீரத்தமிழர் முன்னணி தொடங்கி பழனியில தொடங்கும் போது திருமுருக பெருவிழா நடத்தும் போது தமிழ்நாடு நாசமா போச்சுன்னு பேசிய பெருந்தகைகள் யாரு? இன்னைக்கு இந்த முருகன் மாநாட்டில் போய் பங்கேற்று என்ன பேசிடுவீங்க? பக்தி திருமுத்து திருநகை என ஓதும்னு பாட்டை திருப்புகழை பாடிடுவீங்களா? இல்லை எழுதி படிக்காம 10 நிமிஷம் முருகனுடைய பெருமை, முருகன் யாருன்னு பேசிடுவீங்களா?
திடீர்னு இன்னைக்கு ஏன் ராமர்கிட்ட ஓட்டு இருந்தது, பிஜேபி விட்டுருச்சு. நான் ராமர் கோயில் கட்டிடுச்சு, முற்று பெற்றுருச்சு, பிரச்சனை முடிஞ்சிருச்சு. ராமர் கோயிலுக்கு இருந்த இடத்துல கட்டின இடத்துலயே அகிலேஷ் யாதவ் ஒரு தனி பொது தொகுதியில தனி, அதாவது ஒரு என்ன சொல்றது, தாழ்த்தப்பட்ட ஒருவர், அது அவ்வளவுதான், மார்க்கெட்டு போச்சு. இப்ப ஜெய், அவர் என்ன ஜெய் ஜெகநாதர்னு வந்துட்டாரு. அங்க போனா ஜெய் ஐயப்பா, இங்க வந்தா ஜெய் முருகா. பிஜேபிக்கு ஒன்றும் கிடையாது. இப்ப திடீர்னு அவர் ஐயா ரகுபதி சொல்றாரு, ராமர் ஆட்சியின் நீட்சி தான் திராவிடன் மாடல்ன்ட்டாரு. கதை முடிஞ்சு. இவ்வளவு நாளும் எங்கே தானே இருந்தார் முருகன்? ஏன் தங்கச்சி அப்போலாம் முருகன் உங்க கண்ணுக்கு தெரியல?
இல்ல, இப்போ காலம் கைகூடி வந்திருக்கலாம் சர்வதேச அளவுல.
எதுவும் பேசாதீங்க. எல்லா கோயிலுக்கும் போறாருல மோடி தங்கச்சி. ஸ்ரீரங்கம் போறார், ராமேஸ்வரம் போறார், அப்படியே எங்க பழனிக்கும் திருச்செந்தூருக்கு ஒரு தடவை வரலாம்ல தங்கச்சி. நான் தான் கூப்பிட்டேனே ப்ளீஸ் அப்படின்னு, வாங்க ஒரு தடவை வாங்க, ஒரே ஒரு தடவை எங்க திருச்செந்தூருக்கு வாங்க. சரி வேணாம், எங்க ஆளு பெருவுடையாருக்கு ஒரு கோயில் கட்டியிருக்கான், அவன் சிவன் தான். அவன் ஒரு தடவை அந்த கோயிலுக்குள்ள ஒரு தடவை உள்ள போயிட்டு வெளியில வாங்கல. உள்ள போவீங்க, வெளியில வர மாட்டீங்க, போயிருவீங்க. அந்த பயம் உங்களுக்கெல்லாம் இருக்குது. ஏதோ தங்கச்சி எல்லாமே ஓட்டு. இந்த தமிழ் புதல்வன் முதலாம் என்ன, உண்மையிலே இளைஞர் நலன்ல உங்களுக்கு கல்வியை தரமா கொடு. படிச்சு வெளியில வந்து அரசு பள்ளி கல்லூரியில் படிச்சு வந்தவனுக்கு தான்டா வேலையில முன்னுரிமை. சட்டத்தை போடு போடு, தரத்தை உயர்த்து, இலவச பஸ் பாஸ் நிறுத்து, கல்வியை தரமா கொடு, பஸ்ஸு கிட்ட நான் எடுத்துக்கிறேன். அந்த மாறுதலுக்கு வா. சும்மா நான் அதை கொடுத்தேன் இதை கொடுத்தேன், 1000 ரூபா அரசு. இந்த 3 ஆண்டுகள் சாதிச்சு என்ன? அம்மாவுக்கு 1000, பிள்ளைக்கு 1000, மகனுக்கு 1000, 1000 ரூபா அரசு. திராவிட மாடல் கூட்டி கழிச்சு பாரு, கணக்கு சரியா இருக்கும், 1000 ரூபாயில நிற்கும்.